சேலம் மாவட்டத்தில் உள்ள சிறிய ஊர் தலைவாசல். அந்த ஊரை பெருமைப்படுத்திய பேர் இவருடையது. கோடம்பாக்கம் தாண்டி நாராயண குருவாக இவர் நடித்து கேரளத்தின் இதயத்திலும் இடம் பிடித்தவர். ஒரு இனிமையான கனவு போல இவர் நடிக்கும் கதாபாத்திரங்கள் எப்போதும் நம் மனதில் நிலைத்து நிற்கும். அழைக்கிறோம் தலைவாசல் விஜய் அவர்களை.
மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து பெரியோர்களுக்கும், வந்திருக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய காலை வணக்கங்கள். தாமதமாக வந்ததுக்கு மன்னிக்கவும். பட் I think இன்னைக்கு காலையில் தான் நான் திருப்பதியிலேருந்து வந்தேன். நீண்ட நாள் ஒரு வவ் வந்து நடந்து ஏறணும் அப்படின்னு, அது ஏறி தரிசனம் முடிச்சுட்டு இன்னைக்கு காலையில் வந்து, அதனால தான் தாமதம். Sorry Andrew and whole crew. Red Rose, Vignesh, Andrew, Santhosh, the hero, the director and the music director. But அந்த வெர்ஷனில் ஒரு சின்ன சேஞ்ச் ஒன்று இருக்கும். Santhosh will be the hero of the film அது ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம். ஏன்னா இந்த படத்துக்கு தேவையான என்ன விஷயங்களோ அந்த விஷயத்தை ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. அண்ட் விக்னேஷ் என்னுடைய ரொம்ப நீண்ட நாள் நண்பர். Very big comeback for him, a man who never says give up. So அந்த ஒரு ஹார்ட் ஒர்க், அந்த ஒரு what you call passion and towards film and film making. கதை சொல்லும்போது, சார் ஒரு 3 நாள் ஒர்க்கு தான் சார் இது, பட் நீங்கள் தான் மெயின் ஆன்டகானிஸ்ட் அப்படின்னாரு. ஸோ அந்த லுக் எப்படி நம்ம கொண்டு வரலான்னு நான் I just sent still to Andrews. பார்த்துட்டு we figured out. அது பார்த்தா வந்து இது வரைக்கும் நான் என்னுடைய 32 வருட சினிமா வாழ்க்கையில அந்த மாதிரி ஒரு கெட்டப் நான் பண்ணதே கிடையாது. எனக்கே என்னை பார்த்து ஆச்சரியமா இருந்தது. Definitely it's a futuristic film, theatrical experience தான் இது வந்து. You will enjoy it. இப்போ எனக்கு முன்னாடி பேசினவங்க சொன்ன மாதிரி, not in OTT or not in TV. So wishing all the best to the whole crew, YGM sir, அதுக்கப்புறம் சுரேஷ் and then John Vijay and everyone, the whole crew. We had a wonderful setup and Ajay Ratnam. ஒரே ஒரு விஷயத்துல என்னன்னா, ஆண்ட்ரூ வந்து is a wonderful pre ப்ரொடக்ஷன்ல அவர் வந்து அவர் பண்ண விஷயங்கள் வந்து படத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து ஒரு ரொம்ப கொஞ்ச நாட்கள் தான் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம் இண்டிவிஜுவலா. பட் படத்துல பார்த்தா அது வந்து எந்த சீன்ல எந்த டயலாக் எப்படி வரணும், because it's a universal subject, talking about economy, talking about world powers and other things. Wonderful job, Andrew, and all the best and God bless you, the whole crew, for the success of this film. Thank you very much.